அருள் பேகத்திலே வணக்கம் நம்முடைய சே சேலம் மாநகரை பொறுத்தவரையில் புதிதாக இந்த லே அவுட்டு போடுறாங்க போட்ட இடத்துல பூங்காக்குன்னு இடத்த ஒதுக்கி விட்றாங்க அந்த இடங்களில் சில தனியார்கள் அங்கங்கே ஆக்கிரமிச்சிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த மாநகராட்சி அந்த பூங்காவை எடுத்து உரிமை சிறப்பு அந்த கழிவு நீர் தான் என்ன அதே அமைச்சரையே கேள்வி இல்லை வரலட்சுமி அம்மாவும் கேள்விக்கு எதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னே தெரியல கேளுங்க

அது வந்து நகராட்சிக்கு மாநகராட்சி ஒப்படைக்கப்பட்ட இடத்திலே தனியார்கள் ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் குறிப்பிட்டு சொன்னால் அதை எடுத்து மாநகராட்சிக்கு சொந்தமாக உறுதியாக கொண்டு வந்து விடலாம் யார் எப்பேற்பட்ட தனியார் வைத்திருந்தாலும் அதை எடுத்து மாநகராட்சி கொண்டு வந்து விடலாம் புதிய பூங்காக்கள் பொறுத்தளவு தேவைக்கேற்ப சேலத்திலே நாம் நிச்சயமாக செய்யலாம் எனவே நான் நேராக பேசுகிறோம் மட்டும்